மோஸ்ட்டாக கிச்சனில் வந்து நிறைய திங்ஸ் நம்ம வைப்போம் இல்லைங்களா? இந்த வால்யூட் வந்து ரொம்ப மோஸ்ட்டாக யூஸ்ஃபுல்லாக ஆகிறது பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம விண்டோஸ் வேணும், வெளிச்சம் வேணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், எல்லா இடத்துலையும் விண்டோஸ் ப்ளேஸ் பண்ணிடுறோம். அதனால் இந்த வால்யூட் வைக்கிற ஸ்பேஸ் பத்தாதனால திங்ஸ் எல்லாமே கீழே அண்டர் ஸ்டோரேஜில் பண்ணிடுறோம். அதனால் உங்களுக்கு எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மேக்ஸிமம் வந்து லைட் கலர் போகும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் ரூமே பிரைட்டாக இருக்கும். அதனால் விண்டோஸ் அதிகமாக போடுற அவசியம் இருக்காது. ஒரு விண்டோ போதுமானது. அது எங்கன்னா சிங்க்குக்கு மேலே ரைட் சைடில் இங்கே விண்டோ வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழகாக யூனிட்டு கிடச்சிருக்காது. இந்த வியூ உங்களுக்கு கிடச்சிருக்காது. பாருங்கள், ஒரு கட்டை, ஒரு ஓவன் வைக்கிறதுக்கு, ஓப்பனில் ஓவன் வைக்கிறதுக்கு, ஏர் வென்டிலேஷனுக்கு வேண்டி ஓவன். இதே இன்பில்ட் ஓவன் இருக்குது. அது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளோஸ்ட் ஆகிடும். பாருங்கள், இங்கே ஒரு ஹைட்ராலிக் கொடுத்துருக்கோம். கீழே வந்து விக்கர் பேஸ்கெட். இந்த விக்கர் பேஸ்கெட் எதுக்கு மெயின் திங் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஐட்டம் கூலிங்காக இருக்கும் இல்லைங்களா? நம்ம எடுத்து ஒரு லேட்டராக 10 மினிட்ஸ் கழிச்சு நம்ம கட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி திங்ஸ் மட்டும் எடுத்து இதில் போட்டுட்டு ஆஃப்டர் 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி தான் ஓகே. பட் வெஜிடபிள் போடும்போது ரொம்ப உங்களுக்கு அது ரொட்டீன் நம்ம டெய்லி யூசேஜ் பண்ண மாதிரி தான் வெஜிடபிள்ஸ் போடலாம். இல்லைன்னா விட்டுட்டோம்னா அந்த கீழே வந்து கரை பிடிச்சிருங்க. அந்த வெங்காயமாக இருக்கட்டும், அந்த அழுக்காகும் போது என்ன ஆகும்னா அந்த கூடை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் வந்து கீழே வந்து பேப்பர்ஸு இல்லை அந்த பாலித்தீன் கவர்ஸு, சின்ன சின்ன டவல்ஸ் இருக்கும், கிச்சன் டவல்ஸு, கிச்சன் நாப்கின் அந்த மாதிரி போடும்போது போட்டு யூஸ் பண்ணால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா ட்ராலி இங்கே வந்து 3 டேண்டம் போட்டிருக்கோம், ஒரு ஆயில் புல்லட் கொடுத்துருக்கோம். இது வந்து கஸ்டமைஸ்டு. ஏன்னா மோஸ்ட்டாக செல்ஃப் கேட்பாங்க. அந்த செல்ஃப் வைக்கும்போது எனக்கு பேக் பெயினாக இருக்கட்டும், டாலாக இருக்கவங்க ரொம்ப குமிஞ்சு எடுக்க ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த பேஸ்கெட் பார்த்திங்கன்னா இது வந்து யூபிவிசியில் பண்ணது தான். நமக்கு தகுந்த வெசல்ஸ் தகுந்த மாதிரி நம்ம இந்த ட்ரா பண்ணிக்கலாம். இது வந்து 6 இன்ச்சு. இந்த ட்ரா பாருங்கள் 10 இன்ச். ஏன்னா அந்த 10 இன்ச் வெசல்ஸ் இருக்கும். குக்கரு, பெரிய பெரிய கடாய் எல்லாமே வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதனால் வந்து இதெல்லாமே கஸ்டமைஸ் தான். நமக்கு திங்ஸ் தகுந்த மாதிரி யார் வீட்டில் பண்ணாலுமே கார்பெண்டர் சொல்லுங்கள், உங்களுக்கு வரப்போகிற வெண்டார் சொல்லுங்கள், எனக்கு இந்த மாதிரி திங்ஸ் இருக்குது, இதுக்கு வைக்கிற மாதிரி வேணும், என்ன வைக்க போகிறேன், என்ன ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம எடுக்க போகிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அது போக நமக்கு பின்னாடி ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா மோஸ்ட்டாக வந்து கேஸ் வெளியே கொண்டு போகிறது நல்லது. ஏன்னா அப்போ தான் நம்ம கிச்சன் ஸ்டோரேஜுக்கும் ஈஸியாக இருக்கும். நிறைய ஸ்டோரேஜும் உள்ளே வைக்க முடியும். இங்கே ஃபுல் டேண்டம் கொடுத்துருக்கோம். இது மஸ்ட்டு. டேண்டம் பார்த்தீங்கன்னா அந்த கட்லரி வந்து மெயின். ஏன்னா நம்ம ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக எடுக்கிறது பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூன்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக எடுக்கிறது. அதனால் மஸ்ட்டு வந்து கட்லரி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டவ் கீழே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி கார்பெட் போடுவோம். மேட்டு கார்பெட் போடும்போது இந்த டோர் ஓப்பன் பண்ணும்போது இது மூவ் ஆகும் இல்லையா? அந்த டோர் மேட்டு டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்க ஒரு 2 இன்ச் 3 இன்ச் மேலே தூக்கும்போது டஸ்ட் உள்ளே போகும். அதனால் எந்த டேண்டம் பாக்ஸோ ட்ராலியோ இதுக்கு நேராக கீழே போட்டிங்கன்னா நம்ம அந்த மேட் போடும்போது பாதிக்காது. ஏன்னா இந்த டேண்டம் பாக்ஸ்க்கு ஒரு 2 இன்ச் பார்டர் கொடுப்போம். அதனால் நீங்கள் மேட் அங்கேயும் மூவ் பண்ண அவசியம் இருக்காது. அதனால தான் எப்போவுமே ஸ்டவ் கீழே ஸ்ட்ரைட்டாக இந்த டேண்டமோ இந்த ட்ராலியோ நாங்கள் ப்ளேஸ் பண்ணுவோம்.
Left side right side door கொடுக்கும்போது இந்த மேட் அப்படியே தான் இருக்கும். இது வந்து ஆயில் பிளோட்டுங்க. இந்த ஆயில் பிளோட் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆயில் எதுவும் வைக்கல, ஃபுல்லாகவே வந்து க்ராசரி வச்சுருக்காங்க. ஆஸ் யூஸ்வல் நம்ம சிங்கில் டோர்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அதுக்கப்புறம் வால் யூனிட்ஸு, ஸ்பைசஸ் ரேக் கொடுத்துருக்கோம். மேலே லாஃப்ட். இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா ஃபுல் டாப் டு பாட்டம் வரையும் டைல் ஒட்டியிருக்காங்க. கவுண்டர் டாப்பில் வந்து தண்ணி வெளியே வராமல் இருக்க மாதிரி பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த டோர்ஸ் எல்லாமே உள்ளே கொண்டு போயிருக்கு. அதனால் நம்ம எந்த அளவுக்கு நம்ம வெளியே பொசிஷன் டோர் கொண்டு வரமோ அந்த ஹேண்டில்ஸ் எல்லாமே வெளியே வரும். வெளியே வரும்போது உங்களுக்கு கால் வந்து இடிக்கிற சான்ஸ் இருக்குது. அதனால் மேக்ஸிமம் வந்து நம்ம டோர்ஸ் ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு உள்ளே தள்ளி வச்சிட்டோம்னா நம்ம அந்த டோர்ஸ் வந்து ஈவனாக வரும்போது உங்களுக்கு பார்க்குற லுக் வைஸ் நல்லாயிருக்கும். பார்க்க லைக் ப்ளைவுட் மாதிரி இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர். இந்த சைடு டோர்ஸ் வச்சிட்டோம். இங்கே லெக் ஸ்பேஸ்க்கு வேண்டி ஓப்பன் விட்டுருக்கோம். ஏன்னா 2 ஃபீட்னால ஒரு 1.5 ஃபீட் மட்டும் நம்ம ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம். பாருங்கள், அப்படியே ஒரு டால் யூனிட் மாதிரி கொடுத்துருக்கோம். இது ஓப்பனில் இங்கே எதுவுமே கப்பன்ஸாக சொல்லுவோம், எதுவுமே க்ராஸ் எதுவுமே வைக்கல. எல்லாமே ஒரு ட்ரெடிஷ்னல் ஓல்டு லுக்கில் உள்ள வெசல்ஸ் யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாமே சின்ன சின்ன டாய்ஸில் வச்சுருக்காங்க பாருங்கள் நீட்டாக. அப்படியே ஒரு வாலில் ஃபுல் ப்ளே ஆஃப் சீலிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேனலிங் ஒர்க் பண்ணி ஒரு ஹேங்கிங் லைட்ஸ் கொடுத்துருக்கோம். பார்க்குறதுக்கே ரொம்ப கிச்சன் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. மோஸ்ட்டாக வந்து இப்போ வந்து கிச்சனில் அதிகமாக வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் யூஸ் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா நம்ம ரெகுலராக டெய்லி பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா 1 to 2 person அர்ஜென்ட்டாக நீட்டாக சாப்பிட்டு போகிறதுக்கு இதுதான் கம்ஃபர்ட்டாக இருக்கும். யாருமே டைனிங் டேபிள் உட்காந்து யாரும் உட்காரது இல்லைங்க. மோஸ்ட்டாக டைனிங் டேபிள் வந்து ஒரு வீக்லி வீக்கெண்டில் பார்த்திங்கன்னா சாட்டர்டே சண்டே மட்டும் தான் யூஸ் பண்ண மாதிரி இருக்கும். அதனால தான் இப்போ பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் வந்து ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்குது. இது ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஃபீட் இருக்கும்போது நார்மல் கவுண்டர் டாப் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 அடி 2.75 அடி வைப்பாங்க. இந்த பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் வந்து ஒரு 3 ஃபீட் வச்சா போதுமானது தான். இந்த வித்து வந்து 2 ஃபீட் வைக்கணும். ஓகேங்களா? இந்த 2 ஃபீட் வச்சா தான் நம்ம பிளேட்ஸ் வந்து சர்வ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இது கம்ப்ளீட்டாக வந்து இங்கே இவங்களே காங்கிரீட்டில் பண்ணிட்டாங்க. இது மேலே வந்து கிரானைட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது கம்ப்ளீட்டாக நம்மளும் பண்ணலாம். நீங்கள் ப்ரீவியஸாக உள்ள பழைய வீடாக இருந்தால் கூட நம்ம எல் டைப்பாக போட்டிருக்கேன் பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் வேணாவும் நம்ம யூபிவிஸில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே டைனிங் டேபிள் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு க்ராக்கரி செட்டப் பண்ணியிருக்கோம். சென்டரில் மட்டும் கிளாஸஸ்ஸு, ரெண்டு சைடில் ஃபுல் லென்த் டோர்ஸ்.
நம்ம வீட்டுக்குள்ளே ஃபர்னிச்சர் கொண்டு வந்த ஃபர்னிச்சர் அந்த மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே kitchen, wardrobe, TV, puja, anything உள்ளே கொண்டு வர்றது எல்லாமே கஸ்டமைஸ் தாங்க. எதுவுமே ஃபிக்ஸ்டு இல்லை. நமக்கு வாலுக்கு தகுந்த மாதிரியும் நமக்கு யூசேஜ் தகுந்த மாதிரியும் நமக்கு ஸ்பேஸ் தகுந்த மாதிரியும் நாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமர்ஸ் ஐடியாஸோ எங்கள் ஐடியாஸோ எல்லாம் சேர்ந்து வர்றது தான் இந்த அவுட்புட் எல்லாமே. ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயுமே ஒவ்வொரு சில ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும். பாருங்கள், இந்த பேஸ் யூனிட் மேலே ஒரு கலர்ஸ் கொடுத்துருக்காங்க, டைல் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த கலர்ஸ் நல்லாயிருக்கும். ஒவ்வொரு வீட்லேயுமே ஃப்ளோர் டைல் நல்லாயிருக்கும், wall tile, kitchen wall tile நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கிச்சன் வால் டைல் நல்லா இருக்குது, ஃப்ளோர் டைல் நல்லா இருக்குது, இந்த கிச்சன் ரூம் நல்லா இருக்குது. அதனால் ஒவ்வொரு வீடியோவும் பாருங்கள். ஒவ்வொரு வீடியோலையுமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வீடு கட்டிகிட்டு இருக்கீங்களோ, வீடு உங்கள் நெய்பர்ஸ் கட்டிகிட்டு இருக்காங்களோ, உங்கள் ரிலேஷன் கட்டிகிட்டு இருந்தாங்களோ, இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீட்லேயுமே ஒவ்வொரு விஷயம் இருக்குது, அதெல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.